சவுக்கால் அடிச்சுப்பேன், நீ வாழ்நாள் முழுவதும் அப்படிதான் அடிச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த கூட்டணியும் சரி, இந்த அரசையும் சரி, அண்ணாமலையாலெல்லாம் அசைத்து பார்க்க முடியாது. நீ செருப்பே போட முடியாது இனிமேல். அந்த பிரச்சனையில விவாதிக்கப்படணும். ஆனா இன்னைக்கு annamalai சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு, annamalai செருப்பு போடாம இருக்கிறாரு. இது என்ன ஹீரோயிசமா? இது எவ்வளவு காமெடியா போயிட்டு இருக்கு. மக்கள் சிரிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு உடனே ஐயோ annamalai தான் தமிழ்நாட்டை மீட்க வந்துட்டாரு, annamalai தான் குற்றங்களை தடுக்க வந்துட்டாரு, annamalai தான் வந்து மீட்பரு அப்படின்னு போய் என்ன ஏற்க போறாங்களா? மக்கள் சிரிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலைக்கு எங்கேயாவது ஒரு சாவு விழுந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில் கவனம் வருவதை விட்டு தன் மீது கவனம் வருவதற்காக ஒரு வேலையை செய்வார். எப்பவுமே அவருடைய அரசியல் நடவடிக்கை என்பது அப்படித்தான் அமைஞ்சிருக்குது. அவர் சவுக்கால் அடித்துக் கொள்வது என்பது ஒரு மனித உரிமை மீறல். அதை நம்ம மேல நம்மளே செஞ்சாலும் சரி, நம்ம மேல இன்னொருத்தர் செஞ்சாலும் சரி, அது அபத்தமானது, அது தடுக்கப்பட வேண்டியது. அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இந்த மனித சமூகத்துக்கு வந்து நம்ம வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவர் திரும்ப ஒரு பிற்போக்கான இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போறார். அவரே அந்த குற்றவாளிகளை அரவணைப்பதும் குற்றவாளிகளை பாதுகாப்பதும் தான் bjp கொள்கையா இருக்குது. ஆருத்ரா மோசடிகளை தொடர்புடையவங்க பூரா உங்க கட்சியில பொறுப்பாளர்கள். நீங்க நீக்கிறீங்களா? உங்க கூட டிராவல் பண்ணவங்க வன்னியர் இடஒதுக்கீடு தான் நோக்கம் என்றால் கடைசி நேரத்தில் பத்து புள்ளி அஞ்சுன்னு ஆர்டர் வாங்கிட்டு போயிருக்க மாட்டார். இப்பவும் தேர்தல் தான் நோக்கமா இருக்கு. வன்னியர் இடஒதுக்கீடு தான் நோக்கம் என்றால் இப்படிப்பட்ட போராட்டத்தை ராமதாஸ் இப்படிப்பட்ட நேரங்களில் நடத்த மாட்டார். அப்போ அவருக்கு நல்லா தெரியும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
annamalai அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த வன்கொடுமை சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. தன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு ஆறு முறை சவுக்கால் அடிக்கணும்னு சொல்லி அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. ஆறு முறை தாண்டி எட்டு முறை எடுத்திருக்கிறாரு. அவருடைய நிர்வாகிகள் வந்து அவரை ஓடி போய் கட்டிப்பிடிச்சி தடுக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த தீய சக்தி திமுகவை அகற்றும் முறை நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்திருக்கிறாரு. அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனை தீர வேண்டும், அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேண்டும், ஒரு தீர்வு வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்கள், கட்சிகள், தனி மனிதர்கள், அமைப்புகள் யாராக இருந்தாலும் அந்த பிரச்சனையின் மீது கவனம் கொடுப்பார்கள். ஆனால் அண்ணாமலைக்கு எங்கேயாவது ஒரு சாவு விழுந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில் கவனம் வருவதை விட்டு தன் மீது கவனம் வருவதற்காக ஒரு வேலையை செய்வார். எப்போவுமே அவருடைய அரசியல் நடவடிக்கை என்பது அப்படித்தான் அமைஞ்சிருக்குது. அவர் அந்த கட்சி தலைவராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் பார்க்குறோம். இடையில ஒரு மூணு மாதம் கேப் விட்டுருந்தாரு. இங்கே லண்டனில் போய் என்ன கவன ஈர்ப்பு பண்ணாருன்னு தெரியல. ஆனால் அவருடைய முழு நகர்வு என்பது அவர் மீது கவனத்தை திருப்புவதற்கு எந்த எல்லைக்கும் போகிறது.
என்ன வேணாலும் செய்யறது, வாயில எது வந்தாலும் பேசுவார், அதுக்கு வரம்பு கிடையாது. என்ன நடவடிக்கையில் வேணாலும் ஈடுபடுவார், அதுக்கு வந்து எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. இது அவருடைய ஒரு பண்பாக இருக்கு. இந்த போராட்ட வடிவம் என்பது மிகவும் பிற்போக்கான ஒரு போராட்ட வடிவம். tamilnadu ஒரு முற்போக்கான ஸ்டேட். இந்தியாவிலேயே பல விஷயங்களில் ஒரு வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். போராட்ட வடிவங்களில் கூட மாண்பை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த இந்தி பேசக்கூடிய மக்கள் மீது எந்த தாக்குதலையும் நடத்தாமல் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, அறப்போரை நடத்தி காட்டின ஒரு மாநிலம். அந்த மாதிரியான ஒரு மண்ணில் உண்ணாநிலை அறப்போர் என்பதை கூட தன்னை வருத்தி கொள்ளுகிற போராட்ட முறை சரியா என்கிற கேள்வியை வைத்து பெரியார் வந்து அந்த போராட்ட வடிவத்தை விமர்சித்தார். அப்படிப்பட்ட ஒரு முற்போக்கான மாநிலம். இங்கே வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது, செருப்பு போடுவதை ஒரு போராட்டமாக முன்னெடுத்த மாநிலம். செருப்பு போட்டு நுழையாத என்கிற ஒரு கட்டமைப்பு இருந்த மண்ணில், ஒரு சாதிய இறுக்கம் இருந்த மண்ணில் நான் செருப்பு போட்டு தான் நடப்பேன் என்று சொல்வதற்காக ஒரு போராட்டத்தை நடத்திய மாநிலம். அப்படிப்பட்ட ஒரு மண் இது. சாட்டையால் அடிக்கிறது, சாணிப்பால் சவுக்கடி என்று இந்த நில உடைமை சமூகத்தில், சாதிய ஆதிக்க சமூகத்தில் எளிய மக்கள் மீது இப்படிப்பட்ட தண்டனைகள், இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்த ஒரு மண்ணில் அதையெல்லாம் எதிர்த்து போராட்டம் நடத்தி, வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி சாணிப்பால் சவுக்கடியை இன்னைக்கு இல்லாமல் ஆக்கியிருக்கிறோம். செருப்பு போட்டு நடக்கக்கூடிய உரிமையை பெற்றிருக்கிறோம். அந்த மண்ணில் மீண்டும் வந்து ஒரு பிற்போக்கான பழைய வடிவத்துக்குள்ள அவர் போறார். அரசை எதிர்ப்பதற்கு ஆயிரம் போராட்ட வடிவங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு செருப்பு போடாமல் இருப்பேன், சவுக்கால் அடிச்சுப்பேன், நீ வாழ்நாள் முழுவதும் அப்படிதான் அடிச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த கூட்டணியும் சரி, இந்த அரசையும் சரி, அண்ணாமலையாலெல்லாம் அசைத்து பார்க்க முடியாது. நீ செருப்பே போட முடியாது இனிமேல். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் வரும். ஆனால் அவர் போடணும்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து செருப்பு போட்டு நடப்பது என்பது நம்முடைய உரிமை, ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உரிமை. அதை எதன் பொருட்டும் நாம இழக்கக்கூடாது. சவுக்கால் அடித்துக் கொள்வது என்பது ஒரு மனித உரிமை மீறல். அதை நம்ம மேலே நம்மளே செஞ்சாலும் சரி, நம்ம மேலே இன்னொருத்தர் செஞ்சாலும் சரி, அது அபத்தமானது, அது தடுக்கப்பட வேண்டியது. அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இந்த மனித சமூகத்துக்கு வந்து நம்ம வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறோம். மனித சமூகத்தை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம், மேம்பட்ட இடத்துக்கு. ஆனால் இவர் திரும்ப ஒரு பிற்போக்கான இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போறார். அவரே அந்த செயலை செய்தாலும் சரி, தனக்கு அவர் செய்துக்கிட்டாலும் சரி, அது தவறானது, ஒரு தவறான வடிவம்.
அந்த நிலைக்கு அந்த நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. அதாவது அவர் சொல்றாரு, ஒரு போராட்டம் பண்ணவே விட மாட்டாங்க, முன்னாள் ஆளுநர் போராட்டம் பண்றாங்க, ஒரு நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போறாங்க, இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் அந்த சவுக்கால் அடிக்கிறாரு.
அதாவதுங்க, போராட்டம் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை. எல்லாரும் போராட்டம் நடத்துகிறாங்க. அனுமதி இல்லைன்னா தடையை மீறி போராட்டம் நடத்துகிறோம். தடையை மீறி போராட்டம் நடத்தும் போது வழக்கு பதிவு செய்வதும், ஒரு வாகனத்தில் ஏற்றிட்டு கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் சிறை வைத்து மாலையில் விடுதலை செய்வதும் என்பது சட்டம் வழங்கியிருக்கிற வழிமுறை. அதை பின்பற்றி எந்த அரசும் செய்யத்தான் செய்யும். ஆனால் துப்பாக்கி சூடு நடத்துறது, கண்ணீர் புகை குண்டை வீசுறது, மிகப்பெரிய அளவுக்கு கொடூரமாக ஒடுக்கிறது, ட்ரோன் தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் யார் செய்கிறா? இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் இந்த அரசு எங்கேயாவது எந்த போராட்டத்தின் மீதாவது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கா? எங்கேயாவது வந்து கொடூரமாக போராடியவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்களா? ஆனால் டெல்லியில் என்ன நடக்குது? bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் என்ன நடக்குது? புல்டோசரை கொண்டு போய் வீட்டை இடிக்கிறீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிற தலைவர்களை தடுக்கிறீங்க. ராகுல் காந்தியை வந்து எங்கேயாவது அனுமதிக்கிறீங்களா? எதிர்கட்சி எம்பிக்களை எங்கேயாவது அனுமதிக்கிறீங்களா? நாடாளுமன்றத்துக்குள்ள பேசுவதற்கு கூட சுதந்திரம் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நீக்கம் செய்கிறீங்க எம்பிக்களை. இதெல்லாம் யார் நடத்துறா? அப்போ போராட்டங்கள் நடத்த அனுமதி இல்லை அப்படின்னா எங்க அனுமதி இல்லை? பாஜக அரசின் கீழ் அனுமதி இல்லை. எதிர்கட்சிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு செல்வதற்கு கூட அனுமதி இல்லை. ஊனாவுக்கு மற்ற பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போன பத்திரிகையாளர்கள் கூட பல்வேறு சட்டங்கள்ல கொடூரமாக சிறைபிடிக்கப்பட்டு ஆண்டு கணக்கில் சிறையில் இருக்காங்க. சித்திக் காப்பான் அதுக்கு சாட்சியா இருக்காரு, காலித் சாட்சியா இருக்காரு, எத்தனை பேர் சாட்சியா இருக்காங்க, எவ்வளவு பேர் கொடூரமான சிறை தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு சட்டங்கள் அவங்க மேல பாய்ச்சப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து bjp செய்யற வேலை. சரி, பெண்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு மீறல் நடந்துருச்சு, அதை பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாதுன்னா நீங்க பில்கிஸ் பானு வழக்குல சிறைப்படுத்தப்பட்ட பாஜகவினருக்கு பக்கபலமா இருப்பது யாரு? அவங்க வெளியே வரும்போது திலகமிட்டு வரவேற்றது யாரு? அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்தது யாரு? அவங்கள விடுதலை செஞ்சது யாரு? அத்தனையும் bjp தானே, bjp காரங்க தானே. ஏன் annamalai கோபம் வரல? ஆசிஃபா வந்து கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொல்லப்பட்ட போது அதற்கு பின்னணியில் நின்றதும் அதை வரவேற்றதும் அந்த குற்றவாளிகளை ஊக்கப்படுத்தினது யார்? bjp தானே. அப்ப annamalai எங்க போனார்? ஏன் கோபம் வரல? ஊனால நடந்த சம்பவத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பின்துணை யாரு? அதை ஒரு வெற்றிகரமான விழா போல கொண்டாடினது யாரு? bjp தானே. அந்த குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தது யாரு? bjp தானே. ஏன் வந்து annamalai கோபம் வரல? விளையாட்டு வீராங்கனைகள் bjp எம்பியால நாங்க வந்து தொல்லைக்குள்ளாகி இருக்கிறோம், இதுக்கு எங்களுக்கு நீதி வேணும்னு ரோட்டுக்கு வந்தாங்க, போராட்டம் நடத்தினாங்க, தொடர் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துன்னு bjp. அந்த போராடியவர்களை என்னைக்காவது போய் நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அவங்க குரலை கேட்டிருக்கீங்களா? bjp இருந்து யாராவது டெல்லியில தானே போராட்டம் நடத்துனாங்க. அப்ப அப்படி போராடியவர்கள் மீது நீங்கள் வந்து களங்கத்தை சுமத்தினீர்கள். அவங்க யார் மீது குற்றம் சாட்டினாரோ அவங்க அவருக்கு மேலும் பொறுப்பு கொடுத்து அவருக்கு மேலும் பதவி கொடுத்து பாதுகாக்கிறீங்க, அரவணைக்கிறீங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு செயலை இந்த அரசு செய்தா? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு காட்சி இருக்கா? போராட்டம் நடத்துறதுக்கு நீங்க அனுமதிக்கப்படுறீங்க, இன்னொரு பக்கம் குற்றவாளிகளும் உடனடியாக கைது செய்யப்படுறாங்க. இந்த சம்பவம் நடந்தது மிக மிக வேதனையானது, கண்டிக்கத்தக்கது, அதில் மாற்று கருத்து இல்லை. மிக மோசமான ஒரு சம்பவம். அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு பெருமைமிகு அடையாளம், நம்முடைய கொள்கையினுடைய ஒரு வெளிப்பாடு. அது கல்வியை வந்து கடை நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், வாய்ப்பில்லாத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், குறிப்பாக பெண்களை முழுக்க ஒரு படிக்க வைத்த சமூகமாக மாற்றணும் என்பதற்காக திட்டங்கள் தீட்டப்படுது தமிழ்நாட்டில். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் இந்த அரசு தான் கொடுக்குது. ஏன்? பெண்கள் வந்து பொருளாதார தடையின் காரணமாக கல்வியை தொடர முடியாமல் போயிடக்கூடாது, அதனால அரசு அந்த செலவை ஏற்றுக்கும், அவங்களுக்கு ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அதுபோல சொன் பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை இந்தியாவில் எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான் கொண்டு வரப்பட்டது. அப்போ பெண்களை வந்து எம்பவர் பண்ணணும் என்பதற்காக இன்னைக்கு கட்டணம் இல்லா மகளிர் பேருந்து எதுக்கு? அவங்கள வந்து வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வருவதன் மூலம்தான் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை வந்து பகிர்ந்து கொடுக்க முடியும். எந்த தடையும் தடங்களும் அதுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த தடைகளை உடைக்கக்கூடிய விஷயங்களை அரசு திட்டங்களாக செயல்படுத்தக்கூடிய ஒரு மாநிலத்தில் தரவரிசை பட்டியலில் முதலிடத்தை பிடித்த ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அது சாதாரணமாக எடுத்துட்டு கடந்து போகக்கூடிய ஒன்று கிடையாது. அது கேள்வி கேட்கணும், அது எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கணும். இப்படி ஒரு சரித்திர பதிவேடு கொண்ட குற்றவாளி ஏற்கனவே இதே கேம்பஸ்ல இது மாதிரி செஞ்சவர் அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி செஞ்சு எப்படி அவர் தப்ப வைக்கப்பட்டார், யாரால் தப்ப வைக்கப்பட்டார், இவ்வளவு குற்றப்பின்னணி உடையவர் எப்படி வந்து அந்த கேம்பஸுக்குள்ள வந்துட்டு போனாருங்கிறதுல ஆயிரம் கேள்வி. அதை கேட்கணும். கேட்காம இருந்தா நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிரான ஆளு. அதுல யாரும் வந்து இந்த அரசுக்கு முட்டு கொடுக்கணும், இந்த அரசை காப்பாற்றணும்னு யாரும் இங்க வரல. அரசு துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்குது. இது மாதிரி ஒரு குற்றவாளியை வந்து மூணு மணி நேரத்துல bjp பிடிச்சாங்கன்னு காட்டுங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இப்படி குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டார்கள்னு காட்டுங்க. மணிப்பூர்ல எத்தனை பெண்கள் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு குற்றவாளியாவது bjp அரசு சிறைப்படுத்தியதா, கைது செய்ததா, அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கா? அப்ப அவங்க செய்யறது போல இங்க இல்ல, இங்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனாலும் எப்படி இது நடந்துச்சுன்னு நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம், எல்லாரும் கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். சிசிடிவி பழுதுங்கிறாங்க, எப்படி பழுதாகலாம் நம்ம கேட்கிறோம். பழுதானா உடனே அதை சரி பண்ண மாட்டீங்களான்னு எல்லாரும் கேள்வி கேட்கிறோம். கேள்வி மேல கேள்வி கேட்பது tamilnadu மக்கள் தான். tamilnadu அரசியல் கட்சிகள் யாரும் வந்து இதை நியாயப்படுத்தல. சம்பந்தப்பட்ட அரசு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்குது. இனிமேல் இப்படி எங்கேயும் நடக்காம பாத்துக்குங்கன்னு சொல்லி நம்ம அரசின் நடவடிக்கை ஒரு பக்கம் வரவேற்றாலும் இன்னொரு பக்கம் குறைகளை சுட்டி காட்டுறோம். ஆனால் அண்ணாமலையினுடைய அரசியல் இப்படி இல்லை. annamalai இதுல அரசியல் செய்கிறார். இது அரசியல் செய்யக்கூடிய ஒரு விஷயமா? இது
போர் அடிக்குது. மூணு வருஷமா இதே தான் பேசிகிட்டு இருக்கேன். எதுக்கெடுத்தாலும் நார்த்து சவுத்துன்னு கம்பேரிசன் பண்ணுறாங்க தவிர இந்த விஷயத்துடைய சீரியஸ்னஸை பற்றி பேசவே மாட்டேங்காங்க. அந்த அரசியல் எனக்கு வேணாம். நான் வந்து
சீரியஸ்னஸ் தெரிஞ்சா annamalai இப்படி இதை வந்து கொண்டு போய் இப்படி நிறுத்த மாட்டார். இதனுடைய சீரியஸ்னஸ் அண்ணாமலைக்கு தான் தெரியல.
இதனுடைய சீரியஸ்னஸ் தெரிஞ்சதுனால தான் நம்ம வந்து அங்கே என்ன நடந்துச்சு இங்கே என்ன நடந்துச்சுன்னு கேள்வி கேட்குறோம். அது தெரிஞ்சதுனால தானே கேள்வி கேட்குறோம். வடக்கு தெற்குன்னா எல்லாம் ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே நாடு. நீங்கள் தானே வந்து சட்டங்களை கொண்டு வர்றீங்க. அப்பயே அப்படி கொண்டு வர்றீங்க? அப்போ அது வடக்கு இது தெற்குன்னு நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க. வடக்கு தெற்கு வடக்கு தெற்குன்னு பேசுகிறாமா? ஒரே நாடாக இருந்தால் பேசத்தான் செய்வோம். அங்கே ஒன்று நடக்குது, இங்கே ஒன்று நடக்குது, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டையும் ஒப்பிட்டு தான் சொல்லுவோம். நீ நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லு, எங்கே காட்டுங்க பார்ப்போம், பட்டியல் போட்டு காட்டுங்க. குற்றவாளிகளை அரவணைப்பதும் குற்றவாளிகளை பாதுகாப்பதும் தான் bjp கொள்கையா இருக்குது. ஆருத்ரா மோசடியில் தொடர்புடையவங்க பூரா உங்க கட்சியில பொறுப்பாளர்கள். நீங்க நீக்கிறீங்களா? உங்க கூட டிராவல் பண்ணவங்க, உங்க கூட போட்டோ எடுத்தவங்க, உங்க கூட போட்டோ எடுத்ததுனாலேயே annamalai தான் அதுக்கு தொடர்புன்னு சொல்லி உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுடலாமா? அப்போ ஏன் உங்க மேல கேள்வி வருதுன்னா, நீங்க பொறுப்பாளராக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் அதுக்காக நீங்க நீக்கமும் பண்ணல. எத்தனையோ குற்றவாளிகளை இப்படி வந்து பொறுப்பு கொடுத்து மேலும் கட்சியில சேர்க்கிறீங்க. அப்படி அங்க இல்ல. ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவர் ஏதாவது பிழை செய்துட்டா உடனே கட்சியை விட்டு நீக்க முடியாது. அதுதான் ஒரு கட்சி செய்ய முடியும். அல்லது அவருக்கு எங்க கட்சிக்கு தொடர்பு இல்லைன்னா தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியும். அதுதான் ஒரு கட்சி செய்ய முடியும். யார் வேணாலும் போட்டோ எடுக்க முடியும். இப்போ எத்தனையோ மக்கள் பிரதிநிதிகள் அன்றாடம் பல நூறு பேர் கூட போட்டோ எடுப்பாங்க, வந்து போட்டோ எடுத்துக்குவாங்க. போட்டோவை வச்சுக்கிட்டு இவர் தான் குற்றவாளி, இவருக்கு இவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்போ ஒரு கட்சியில பொறுப்பாளராக இருந்தால் அந்த கட்சி என்ன செய்யும்? நீக்கும். ஏன்னா அவர் வந்து அதுக்கு முன்னால அப்படி வந்து ஏதாவது செஞ்சிருந்தா அப்பவே நீக்கியிருப்பாங்க, தெரிய வரும்போது நீக்குவாங்க. ஆனால் annamalaiயினுடைய அரசியல் அப்படி இல்லை. அவர் குற்றவாளிகளை திட்டமிட்டே கட்சிக்குள்ள சேர்க்கிறார், குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதை நியாயப்படுத்தியும் பேசியிருக்கிறார் அவர். ஆமா, அதுல என்ன தப்பு, எல்லாரும் எப்பவுமே ஒண்ணு போல இருப்பாங்களான்னு கேட்டது annamalai தானே. ஏன் குற்றவாளிகளை கட்சியில சேர்க்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கப்பட்டது, அவர் என்ன பதில் சொன்னார்? எல்லாரும் எப்போ ஒண்ணு போல இருப்பாங்களா, கட்சியில சேர்க்கத்தான் செய்வோம் என்று நியாயப்படுத்தினார். அப்படி எந்த கட்சி தலைவரும் இங்க நியாயப்படுத்தல. யாரும் ஒரு வன்முறை நியாயப்படுத்தல, யாரும் குற்றவாளிகளை நியாயப்படுத்தல. குற்றவாளிகள் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம், நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இப்படி ஒரு நிலை இருக்கும்போது annamalai அதை வந்து ஒரு பெரிய இதுவா காட்டி அதை திசை திருப்பி அதில் ஒரு அரசியல் செய்வது என்பது, இப்படி பிற்போக்கான விஷயங்களை கையில் எடுத்து தன் மீது கவனத்தை திருப்புவது என்பதும் அருவருப்பானது. இன்னைக்கு அந்த பிரச்சனையின் மீது தான் கவனம் போயிருக்கணும். இன்னைக்கு பிரச்சனையின் மீது கவனம் போயிருக்குதா, annamalai மேல கவனம் போயிருக்குதா சொல்லுங்க? யார் மேல கவனம் போயிருக்கு? அந்த பிரச்சனையில விவாதிக்கப்படணும். ஆனா இன்னைக்கு annamalai சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு, annamalai செருப்பு போடாம இருக்கிறாரு, இது என்ன ஹீரோயிசமா? இது எவ்வளவு காமெடியா போயிட்டு இருக்கு. மக்கள் சிரிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு உடனே ஐயோ annamalai தான் தமிழ்நாட்டை மீட்க வந்துட்டாரு, annamalai தான் குற்றங்களை தடுக்க வந்துட்டாரு, annamalai தான் வந்து மீட்பர் அப்படின்னு போய் என்ன ஏற்க போறாங்களா? மக்கள் சிரிக்கிறாங்க, என்னது இது என்று சிரிக்கிறார்கள். annamalai இப்படித்தான் எந்த பிரச்சனையுமே திசை திருப்புவார். ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு இந்து மாணவியை வந்து மதமாற்றத்தின் அடிப்படையில் தற்கொலை பண்ண வச்சுட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி அவர் ஒரு பெரிய பிரச்சனை கிளப்பினார். என்ன ஆச்சு அந்த பிரச்சனை?
இதே மாதிரி தான் கிளப்பினார். இன்னைக்கு என்ன ஆச்சு? அதை பத்தி annamalai பேச தயாரா? விவாதிக்க தயாரா? அந்த அந்த பிரச்சனையினுடைய தீர்வு என்ன இன்னைக்கு? அப்படி நடந்துச்சா? annamalai சொன்னது போல நடந்துச்சா? நீங்க விசாரிச்ச மைய புலனாய்வுத்துறை annamalai சொன்ன குற்றச்சாட்டு உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்கா? அத்தோடு அதை விட்டுட்டு போயிட்டார். இன்னைக்கு மறந்து கூட annamalai வாயில அந்த பள்ளிக்கூடத்தின் பேர் வராது, அந்த பிரச்சனையை பத்தி பேச மாட்டாரு, அந்த மாணவியை பத்தி சொல்ல மாட்டார். பேச ஏன்? பொய்யான இட்டுக்கட்டிய ஒரு விஷயத்தை கையில எடுத்து வச்சுட்டு போராட்டம் பண்ணதனுடைய விளைவு அவராலே அதை பேச முடியல, அவராலே அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போக முடியல. எத்தனை எத்தனை பிரச்சனை லிஸ்ட் போட்டு ஏற்கனவே பேசியிருக்கோம். annamalai கையில் எடுத்த ஒவ்வொன்றும் எவ்வளவு ஃபெயிலியரா முடிஞ்சிருக்குது, அவரே அதை திரும்ப பேசுறது இல்லை அப்படிங்கிறத பல சம்பவங்களை லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்கோம். annamalai தலைவரான பிறகு நடந்த விஷயங்களை, அதுல ஒன்று தான் இதுவும். அப்போ உண்மையிலே அந்த பிரச்சனையில உங்களுக்கு வந்து அக்கறை இருந்தா அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வோ அதை சொல்லுங்க. ஏன் சிசிடிவி பழுதாச்சு கேள்வி கேளுங்க, தாராளமா கேட்கலாம். எப்படி ஒரு கேம்பஸுக்குள்ள இப்படிப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த ஒரு கேம்பஸுக்குள்ள ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, தொடர் குற்றங்களில் ஈடுபட்டவர், ஏற்கனவே வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கவர் எப்படி இவ்வளோ வந்து ஒலாத்திட்டு போனாரு, எப்படி இங்கே வந்து ஒரு மாணவியை மிரட்டினாரு, ஒரு மாணவியை வந்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினாரு, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இப்படி மலிவான ஒரு அரசியல் செய்வது என்பது அந்த பிரச்சனைக்கும் அவர் வந்து கேடு செய்கிறாரு, இந்த அரசியலுக்கும் ஒரு மிகப்பெரிய கே பின்னடைவை ஏற்படுத்துறார். அரசியலை வந்து நாகரிகமாக பண்ணணும். ஆனால் அரசியலை வந்து தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக எதை வேணாலும் செய்யலான்னு செய்ய ஆரம்பிச்சா, எல்லாரும் இப்படி செய்ய ஆரம்பிச்சா அப்புறம் எங்கே போய் முடியும்? இது வந்து ரொம்ப தவறானது, கண்டிக்கத்தக்கது.
பாமக சார்பில் அந்த வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமாக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் அதில் அந்த போராட்டத்தில் பேசினதில் ரொம்ப முக்கியமாக, வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு திமுகவுக்கு தர தயாராக இருக்கிறோம், ஒரு பதினஞ்சு சதவீதம் கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு சீட்டே தேவையில்லை, நாங்கள் ஆதரவு தரோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு அதை அதிமுக அரசுல ஆணையாக வாங்கிட்டாங்க அவங்க. ஒரு அரசு தானே ஆணை போட்டிருக்கு, அரசு ஆணை போட்டால் நடைமுறைக்கு வந்துடணும்ல. ஆனால் நான்கு ஆண்டுகள் ஆகுது, இன்னும் நடைமுறைக்கு வரல. ஏன் வரல?
நீதிமன்ற நிராகரிப்பு.
அப்போ சட்டப்படி அது ஒரு சிக்கலை சந்தித்திருக்கிறது. அதுக்கு இந்த திமுக அரசு காரணமா? காரணம் கிடையாது. திமுக அரசு அதை கொடுத்தது இல்லை. கொடுத்தது யாரு? அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது கொடுத்தாரு. எப்போ கொடுத்தாரு? ஆட்சியை விட்டு போகக்கூடிய அந்த கடைசி நொடியில தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டரை போட்டு கொடுத்தார். அப்போ அப்படி கொடுத்தது தான் இன்னைக்கு என்னவா இருக்குது? சட்ட ரீதியான சிக்கலை சந்தித்திருக்குது. அப்போ பத்து புள்ளி ஐந்து விழுக்காடே சட்ட ரீதியான சிக்கலை சந்தித்து அது நடைமுறைக்கு வராமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் பதினஞ்சு விழுக்காடு எப்படி கொடுக்க முடியும்? இந்த கேள்வி இருக்குல்ல.
அப்போ இது கொடுக்க முடியுமா முடியாதா, கொடுத்தா நிற்குமா நிற்காதாங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியறதுக்கு முன்னாடி, இந்த ஊருக்கு தெரியறதுக்கு முன்னாடி, அதிமுகவுக்கு திமுகவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி யாருக்கு நல்லா தெரியும்னா ராமதாஸுக்கு, பாமகவுக்கு, அன்புமணிக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுமே வன்னியர் சமூக இடஒதுக்கீட்டை மையப்படுத்தி கடந்த தேர்தலையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள், இந்த தேர்தலையும் சந்திப்பதற்காக அதை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க எப்படிப்பட்டவர்கள்? இவங்க அந்த மக்களுக்கு ஆதரவானவர்களா, அந்த மக்களை வைத்து ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடியவர்களா? ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு நடைமுறைக்கு வரல, அரசு ஆணையிட்ட பிறகும் வரல. அதை வைத்து தான் நீங்க கூட்டணி அமைச்சீங்க, தேர்தலை சந்திச்சீங்க, வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகளை பெற்றீங்க. அதிமுக கடந்த தேர்தலில் பல இடங்கள்ல tamilnadu தழுவிய அளவில் பின்னடைவை சந்திச்சிருக்குது. ஆனால் வன்னியர் சமூக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வாக்குகளை வாங்கியிருக்குது. அப்போ எதன் அடிப்படையில் அது நடந்துச்சு? எதன் அடிப்படையில் நடந்துச்சுன்னா இந்த இடஒதுக்கீட்டை மையப்படுத்தி எடப்பாடி தான் கொடுத்தாருங்கிற பரப்புரையை நீங்க கொண்டு போய் சேர்த்ததுனால அந்த மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆனா அது நடைமுறைக்கு வரல. நடைமுறைக்கு வராதுன்னு ராமதாசுக்கு நல்லா தெரியும். இப்படி போற போக்குல கடைசி நேரத்தில் இப்படி ஆணை போடக்கூடாதுன்னு நல்லா தெரியும். இதை ஒரு ஆணையத்தை அமைத்து பரிந்துரையை பெற்று உரிய வகையில தான் இதை கொடுக்கணும். இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பாங்க, விழுக்காடு பார்ப்பாங்க. அந்த விழுக்காடு என்ன, இந்த விழுக்காடு என்ன, இவர்களுடைய பணியிடங்கள்ல இவருடைய விழுக்காடு என்னெல்லாம் பார்த்து தான் நீதிமன்றம் அதில் ஒரு முடிவுக்கு வருங்கிறது நல்லா தெரியும். பல வழக்குகள் சாட்சியா இருக்கு, பல தீர்ப்புகள் சாட்சியா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை போய் அவசர கதியில அள்ளி தெளிச்ச கோலம் போல கொடுக்குறமே வாங்குறமே, இது நிற்குமா நிற்காதாங்கிறது அவருக்கு நல்லா தெரியுமே. ஏன் அப்போ வாங்குனீங்க? அன்னைக்கு அது சட்டப்படி செல்லும், அது வாங்கினது வாங்கினது தான்னா நீங்க வந்து ஏன் நடிச்சீங்க? அப்போ உங்களுடைய நிலைப்பாடு படி அன்னைக்கு எடப்பாடி கொடுத்தது சரியான ஒரு விஷயம் இல்ல. சரியான விஷயம் ஏன் அன்னைக்கு தப்பான விஷயமா போச்சு? அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே அன்னைக்கு எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு, அந்த மக்களை வந்து தன் பக்கம் திருப்புறதுக்கு அதை ஒரு திருப்பு சீட்டா பயன்படுத்திக்கிட்டீங்க. இப்போ அது அந்த இடத்துல தொங்குது. இப்போ இந்த எலெக்ஷனை சந்திக்கணும், என்ன பண்றது? திமுக கூட்டணியில் இடம் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, நடக்கல. விசிகே வெளியேறிடும்னு பார்த்தாங்க, நடக்கல. என்ன பண்றது? இப்ப திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்கணும். எதை வச்சு எடுக்கிறது? எடப்பாடி கொடுத்தார், ஸ்டாலின் நினைச்சா இப்போ கொடுக்கலாம், அதனால பதினஞ்சு போற போக்கில் கொடுத்ததே நிக்கலையப்பா, திருப்பி கேட்குறீங்களா, எப்படி நிற்கும்? அந்த கேள்வி முக்கியமானதுல. அப்ப நிக்குமா நிக்காதாங்கிறதுலாம் அவங்களுக்கு விஷயம் கிடையாது. எலெக்ஷனை சந்திக்கணும், அந்த மக்கள் ஓட்டை வாங்கணும், அதுக்கு வந்து ஒரு கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஒரு கட்சிக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஒரு ஆட்சிக்கு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்து ஏதாவது பேப்பர்ல வாங்கிட்டு போயிடணும். அது நடைமுறைக்கு வந்தா என்ன, வராட்டா என்ன? அப்ப தேர்தல் தான் அங்க நோக்கமா இருக்கு. கடந்த தேர்தல் தான் அவருக்கு நோக்கமா இருந்துச்சு. வன்னியர் இடஒதுக்கீடு நோக்கம் இல்லை. வன்னியர் இடஒதுக்கீடு தான் நோக்கம் என்றால் கடைசி நேரத்தில் பத்து புள்ளி அஞ்சுன்னு ஆர்டர் வாங்கிட்டு போயிருக்க மாட்டார். இப்பவும் தேர்தல் தான் நோக்கமா இருக்கு. வன்னியர் இடஒதுக்கீடு தான் நோக்கம் என்றால் இப்படிப்பட்ட போராட்டத்தை ராமதாஸ் இப்படிப்பட்ட நேரங்களில் நடத்த மாட்டார். அப்போ அவருக்கு நல்லா தெரியும், சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். யார் நடத்துறது? ஒன்றிய அரசு தான் நடத்த முடியும் இந்திய அளவில்.
அதுக்கு எந்த முயற்சியும் கிடையாது. மாநில அரசை குற்றம் சாட்டி மாநில அரசு தான் இதுக்கு காரணம்னு பழிய போட்டு திசை திருப்பி ஓட்டு வாங்கணும் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடா இருக்கு. இந்த பிரச்சனை தீரணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணுங்கிறது அவருடைய நிலைப்பாடு இல்லை. அப்படி தீர்வு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க ஆக்கப்பூர்வமாக இதை அணுகுவாங்க. இதுக்கு என்ன சட்டத்தடை, இதுக்கு என்ன பிரச்சனை, இது எங்க மூலம், இது ஏன் வந்து நின்றுச்சு, மற்ற இடஒதுக்கீடெல்லாம் அனுமதிக்கப்படும் போது இந்த இடஒதுக்கீடு ஏன் வந்து அந்த இடத்துல தொங்குது, அப்போ மற்ற இடஒதுக்கீடுகளை கலைஞரை திமுகவை கொடுத்த போதெல்லாம் ஏன் அது சட்ட ரீதியாக சிக்கலை சந்திக்காம அது தொடருது, இது ஏன் வந்து சட்ட சிக்கலை சந்திக்குது, ஒப்பிட்டு பார்த்துல ஒரு பேசணும். அப்போ அந்த தன்மை அவற்றை இல்லை, அவர் அரசியல் பண்றாங்க. மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்க. வன்னிய சமூக மக்கள் இன்னைக்கு தெளிவடைய ஆரம்பிச்சிட்டாங்க.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.